என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பொள்ளாச்சியில் அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கியதை அடுத்து திமுகவினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கிய நிலையில் பொள்ளாச்சி நகர திமுக சார்பில் நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன் தலைமையில் மத்திய பேருந்து நிலையம் முன்பு பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இதில் ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டு உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி மற்றும் செந்தில் பாலாஜிக்கு மின்சாரத்துறை அமைச்சர் பதவி வழங்கிய முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கோஷங்கள் எழுப்பினர். முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கலைஞர் துணை முதல்வர் பதவி வழங்கிய போது இது பதவி அல்ல பொறுப்பு என கூறிய வாசகத்தை இன்று துணை முதல்வர் உதயநிதி கூறினார். அவர் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு தமிழகம் முழுவதும் இளைஞர்கள் திமுகவில் அதிக அளவில் எழுச்சியோடு இணைந்து வருகின்றனர். அந்த எழுச்சியின் காரணமாக தேர்தல் அவர் செல்லும் இடங்கள் எல்லாம் பொதுமக்கள் வரவேற்பு அளித்து வெற்றியை தேடித் தருகின்றனர் என நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன் தெரிவித்தார்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! அமைச்சர் செந்தில் பாலாஜி அண்ணன் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.